உங்களுடைய கேள்விகள், இது சம்பந்தமாக கேள்விகள் எது இருந்தாலும் நீங்க கேட்கலாம்.
பாபா சொல்றாரு, இந்த அசரீரி பயிற்சி செய்யக்கல கண்ணை மூடாமல் கண்ணை திறந்து கொண்டு செய்ய சொல்லி. அது எங்களுக்கு கண்ணை மூடிக்கொண்டு செய்யக்கல எனக்கு அது கொஞ்சம்
ஆக்சுவலா இந்த கண்ணை ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த கண்ணை மூடுறது கண்ணை திறக்கிறதுல ரொம்ப நாம கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். இது பொதுவாக நம்ம பிகேஸ்குள்ளே நிறைய கன்ஃபியூஷன். நீங்க யோகா பண்ணும்போது கண்ணை மூடிட்டீங்க. ஆக்சுவலா நம்ம கண்ணை மூடுறோமா கண்ணை திறக்கிறோமாங்கிற விஷயத்த, அதாவது கண்ணை மூடுற விஷயத்த பாபா ஏன் சொல்றாரு அப்படின்னா, ஹடயோகி மாதிரி ஆயிடக்கூடாது. நம்மளுடைய யோகம் வந்து ஒரு ஹடயோகி மாதிரி சன்னியாசி மாதிரி ஆகிடக்கூடாது. அதாவது உலகத்தில் வாழ்ந்தபடி இருந்தபடி காரியங்கள் செய்தபடி கர்மயோகி வாழ்க்கையை கற்றுக் கொடுப்பதற்காக. இப்ப உதாரணத்துக்கு நான் கடைசி சொல்லும் போது சொல்லியிருந்தேன், நம்ம கைகளால காரியம் செய்யும் பொழுது நான் ஆத்மா என்ற அனுபவம் செய்ய வேண்டும். ஆக்சுவலா நீங்க பரந்தாம நிவாசின்னு அனுபவம் பண்ணும் பொழுது நம்ம கண்ணை மூடி இருக்கிறோமா கண்ணை திறந்து இருக்கிறோமா அதுவே நமக்கு தெரியாது. அதுதான் உண்மை. அப்ப நம்ம கண்ணில் கவனம் கொடுத்தோம் அப்படின்னா அப்ப சரீர உணர்வு வந்துடுச்சுன்னு அர்த்தம் இல்லையா? ஆனா கண்ணை திறந்து வைப்பதற்கான கவனம் கொடுக்கணும். ஆனா நீங்க அந்த முழுமையா அந்த ஸ்திதியில வரும் பொழுது அது கண்ணு திறந்திருக்கா மூடி இருக்கா நமக்கே தெரியாது, சரிங்களா? அதனால அதை பத்தி கவனம் ரொம்ப இது பண்ண வேண்டாம். ஒரே ஒரு விஷயத்துல கவனம் கொடுக்கணும், என்னுடைய சங்கல்பம் எங்கேயும் உலக அல்லது தேகத்தினுடைய எண்ணங்கள் வராம இருக்குதா, அதுல நாம கொஞ்சம் கவனம் கொடுக்கலாம். அண்டு இதனுடைய விஷயத்துல நம்ம கண்ணை திறந்திருக்கா மூடி இருக்காங்கிறத பத்தி நீங்க எப்ப முற்றிலுமா பரந்தாமத்துல பாபா கூட அனுபவம் செய்றீங்களோ அப்ப கண் மூடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. பட் அது வந்து எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஆனா பாபா இன்னொரு விஷயம் சொல்றாங்க, கடைசியில பக்த ஆத்மாக்கள் உங்க முன்னாடி வருவாங்க, நீங்க அவங்களுக்கு சகாஷ் கொடுக்க வேண்டியிருக்கும், சக்தி கொடுக்க வேண்டியிருக்கும். அப்ப கண்கள் திறந்த நிலையில தான் அவங்களுக்கு ஒளி மற்றும் சக்தி கொடுக்கணும். ஸோ கொடுக்கக்கூடிய நேரத்துல நாம கண்டிப்பா நம்ம முன்னாடி உள்ள ஆத்மாவுக்கு திருஷ்டி மூலமா சக்தி கொடுக்கணும். ஸோ இது போன்ற காரணங்களால தான் பாபா கண்ணை திறந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. மற்றபடி ஸ்திதி தான் முக்கியம். எந்த அளவுக்கு நாம பரந்தாமத்துல பாபா கூட அனுபவம் செய்கிறோம் அப்படிங்கிறது. அப்புறம் வேற ஏதாவது கேள்விகள்?
அமைதியா இருக்கிறது நாங்க பயிற்சி செய்யக்க பரந்தாமத்துல அப்ப உலக விஷயங்கள் வர இல்லை. ஆனா அப்பான்ற அந்த நினைவில அவற்று அவர் இப்படிப்பட்டவர் என்ற அந்த புகழ் அப்படி இருந்து வரலாமா? எண்ணங்கள் துண்டா எண்ணங்கள் இருக்கக்கூடாதா? அல்லது அப்படி ஒரு எண்ணங்கள் அப்பாவை பற்றி அந்த புகழுக்குரிய அந்த எண்ணங்கள் வரலாம்?
ஆக்சுவலா நாம வந்து சங்கல்பம் இல்லாத ஸ்டேஜுக்கு நம்ம போறதில்ல. பரந்தாமத்துல இருக்கும்போது கூட நாம பாபா கூட இருக்கக்கூடிய அனுபவம் நாம பண்ணுவோம். ஆக்சுவலா பாபா வந்து நிருசங்கல்பம், சங்கல்பமற்ற ஸ்டேஜுக்கு நம்மளை கூட்டு போறதில்லை. பொதுவா முரளியில வரும், பரந்தாமத்துல இருக்கும்போது நமக்கு ஆக்சுவலா நம்ம பரந்தாமத்துல இருக்கும்போதுல ஜடம் போல இருப்போம். எந்த ஒரு நம்ம பக்கத்துல பாபா இருக்கிறது நமக்கு தெரியாது. எப்ப தெரியாது தெரியுமா? உண்மையிலேயே நம்ம பரந்தாமம் போகும் பொழுது அப்படியே போயிடுவோம். ஆனா இப்ப நாம அபியாசம் பண்ணும் பொழுது உணர்வுகளோடு தான் பரந்தாமம் போறோம். அப்ப பாபா கூட இருக்கிற அனுபவத்தை சங்கமயுகத்துல தான் நீங்க பயிற்சி மூலமா பண்ண முடியுமே தவிர, உண்மையிலேயே நம்ம பரந்தாமம் போகும் பொழுது நமக்கு எந்த ஒரு அனுபவமும் ஏற்படாது. அதனாலதான் பயிற்சி பண்ணும் பொழுது இப்ப நாம சங்கமயுகத்துல நாம பிராமண ஆத்மாக்கள் பாபா கூட இருக்கக்கூடிய அனுபவம் பயிற்சி நம்ம பரந்தாமத்துல பாபா கூட இருக்கக்கூடிய அனுபவத்தை நம்ம செய்ய முடியும். மற்றபடி உண்மையிலேயே நம்ம பரந்தாமம் போகும் பொழுது அப்ப உங்களுக்கு நான் பாபா பக்கத்துல இருக்கிறேங்கிறதே தெரியாது. நிர்சங்கல்பதாரியா நம்ம ஸ்வீட் சைலன்ஸ்ல இருப்போம், டெட் சைலன்ஸ்ல இருப்போம் சொல்ல போனா. அப்புறம் சரீரத்துல வரும் பொழுது தேவதா ஸ்வரூபம் எடுக்கும்போது தான் நமக்கு வந்து திரும்ப அந்த ஃபீலிங்ஸ் உணர்வுகள் வரும். அது வரைக்கும் உணர்வுகள் அற்ற நிலையில தான் பரந்தாமத்துல இருப்போம். ஆகையினால பாபா கூட இருக்கிற பாபாவை நினைக்கலாம், பாபா கூட இருக்கிற அனுபவம் செய்யலாம், பாபாவுடைய சுகம் சாந்தியினுடைய அந்த கிரணங்களை அனுபவம் செய்யலாம். இதெல்லாமே பரந்தாம நிவாசியா இருக்கும் பொழுது நீங்க அனுபவம் செய்யக்கூடிய விஷயங்கள்.
Thank you.
ஓம் சாந்தி.
எனக்கு வந்து அந்த சூட்சும உலகம் பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் வர இல்லை, ஆனா பரந்தாமத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடியதா இருக்குது. சூட்சும உலகம் வந்து என்ன, அதை என்ன இமேஜின் பண்றது என்னன்னு எனக்கு பெருசா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வருது இல்லை. அதுக்கு என்ன டிஃபரன்ஷியேட் பண்ற நீங்க அங்கேயும் இங்கேயும் வந்தது சொல்லுவீங்களா?
ஆக்சுவலா இங்க அனுபவம் பண்றது அப்படின்னா சரீர ஆக்சுவலா இது என்ன தெரியுமா, முதல்ல நீங்க அனுபவம் பண்ணும் பொழுது சங்கல்பங்களை நாம வந்து வெளி உலக விஷயங்களிலிருந்து விடுபடுறோம். இது வந்து முதல் தடவை இந்த பயிற்சிகள் ஆரம்பத்துல வந்து அவ்வளவா நமக்கு ஜஸ்ட் சங்கல்பங்களை ஸ்டாப் பண்றோங்கிற மட்டும்தான் இருக்கும். ஆனா இந்த பயிற்சிகளை தொடர்ச்சியா செய்ய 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 தான் நாம பாபா கூட பரந்தாமத்துல நீங்க இந்த ஆதிதேவ புத்தகங்களை படிச்சிருக்கலாம். இப்ப அந்த ஆரம்ப காலத்துல அந்த தாதிமார்கள்லாம் அவங்க அப்ப சின்ன வயசுல இருந்தாங்க. அவங்க வந்து டீப் தபஸ்யால இருந்தாங்க.
இப்போ அவங்க பண்ண மாதிரி நம்ம தபஸ்யா பண்றோமான்னு கேட்டா, அப்படி ஒரு டீப் தபஸ்யா பண்றதுக்கான அவங்க பண்ற அளவுக்கு நம்ம பண்ண முடியும். ஆனா இப்ப பண்றோமான்னா அது பெரிய ஒரு கொஸ்டின் மார்க். இப்ப இந்த பயிற்சிகளை நம்ம திரும்ப திரும்ப செய்யும் பொழுது தாதிமார்களுக்கு தேகத்திலிருந்து முற்றிலும் விடுபட்ட ஒரு டீப் சைலன்ஸ் அவங்களுக்கு கிடைச்ச அந்த அனுபவத்தை நாமளும் அடைய முடியும். பரந்தாமத்துல பாபா கூட இருக்கக்கூடிய அனுபவம் அப்படின்னா ஆக்சுவலா தேகத்தின் உலகத்திலிருந்து விடுபட்டு இருக்கக்கூடிய அனுபவம். இதை நம்ம அதிகப்படுத்த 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 உங்களுக்கு கொஞ்ச நேரத்துக்கு யோசிச்சு பாருங்க, கொஞ்ச நேரத்துக்கு உலக விஷயங்களை நீங்க யோசிக்கவே இல்லை. தூங்கி போறதுங்கிறது வேற விஷயம், தூங்கும் போது எல்லாமே மறந்துடும். ஆனா அசரீரி பயிற்சி பண்ணும்போது நீங்க எல்லாத்தையும் மறக்கணும். கொஞ்ச நேரத்திற்கு எல்லா விஷயங்களையும் மறக்கக்கூடிய, அதாவது சங்கல்பங்களுக்கு முற்றிலும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய பயிற்சி பண்ணும் பொழுது அதனுடைய அந்த அமைதியினுடைய அந்த டேஸ்ட் நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியும். அது ரொம்ப நேரம் இருக்கும் பொழுது அந்த அமைதியினுடைய டேஸ்ட் ஃபீல் பண்ண முடியும் பரந்தாமத்துல. சூட்சும வதனத்துல பார்க்கும் பொழுது பாபா கூட அந்த ஒரு அன்பினுடைய அனுபவம், பாபாவுடைய அன்பு வரதானங்கள், பாபா சொல்லக்கூடிய சிட்சாட் பண்ணக்கூடிய அந்த ஒரு இனிமையான ஆன்மீக உரையாடலினுடைய சுகத்தை அனுபவம் பண்றதுக்கு தான் சூட்சும வதனம். இன்னொன்னு, அனைத்து விஷயங்கள்லேருந்தும் விடுபட்டு அந்த ஒரு சுமைகளற்ற ஃபரிஸ்தா நிலையில, அதாவது மைண்ட் ஃப்ரீ, கவலையற்ற மகாராஜாவாக சொல்லுவாங்கல்ல, ரொம்ப கவலையே இல்லைப்பா, சதா கால் தரையில இல்லாம பறந்துட்டே இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட பறக்கக்கூடிய நிலை தான் ஃபரிஸ்தா நிலை. அந்த ஃபரிஸ்தா நிலையில பாபாவை சந்திக்கிறது அது ஒரு விதமான சுகமான ஒரு அனுபவம். இவன் சரீரத்தில் இருக்கும்போது கூட நான் தேகத்திலிருந்து விடுபட்டிருக்கிறேன், இந்த பயிற்சியை பண்ண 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 அது ஒரு ஒரு கட்டத்துல வந்து இயற்கையாயிடும். நீங்க ஒரு விஷயத்துல பயிற்சிங்கிறது முதல்ல, இப்ப நம்ம நடக்கும் பொழுது குழந்தை முதல்ல நடக்க வைக்கும் பொழுது கஷ்டப்பட்டு நடக்க வைக்கிறாங்க. அப்புறம் வந்து நடக்கிறது ரொம்ப சர்வசாதாரணம் ஆயிடுது இல்லையா? நமக்கு இப்ப எதுவும் கஷ்டப்பட்டு நடக்கிறோமா? இல்ல இல்ல. அதே மாதிரி தான் நம்ம பல காலம் தேக உணர்வுல இருந்ததுனால ஆத்ம உணர்வுக்கு வரும் பொழுது சின்ன குழந்தை தவழ்ற குழந்தை நடக்கிற கதையா இருக்கு. ஆனா ஒன்ஸ் நம்ம நடக்க பழகிட்டோம் அப்படின்னா இந்த பயிற்சி நமக்கு ரொம்ப ஈஸி ஆயிடும். அப்ப இதனுடைய டீப் எக்ஸ்பீரியன்ஸ்ங்கிறது நம்ம திரும்ப திரும்ப அந்த பயிற்சியை செய்துதான் அந்த அனுபவங்கிற புதையலை அடைய முடியுமே தவிர வார்த்தைகள் மூலமாக அனைத்து விஷயங்களையும் நாம அனுபவங்களை விவரிக்க முடியாது. அப்ப ரொம்ப நேரம் இதுக்கு ஒரு எளிமையான விஷயம் என்னன்னா, மனதுக்குள்ள நான் அமைதியான ஆத்மா, இதை பல தடவைகள் உள்ளுக்குள்ள இந்த சங்கல்பம் வந்துட்டே இருக்கும். நான் அமைதியான ஆத்மா, ஜோதி சுரூபமான ஆத்மா, புருவ மத்தியில் மின்னக்கூடிய நட்சத்திரம், இப்படி நமக்கு நம்மளே செல்ஃப் கமெண்ட்ரி ரொம்ப நேரம் கொடுத்துட்டே இருக்கணும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, தேகத்திலிருந்து முற்றிலும் விடுபட்ட அனுபவத்தை அடையணும் அப்படின்னா தொடர்ச்சியான ஆழமான பயிற்சிகள் மூலமா தான்.
அப்ப எவ்வளவு நேரம் நீங்க ஒரு தொடர்ச்சியா அரை மணி நேரம் பயிற்சி பண்ணியிருக்கிறீங்க, இல்லை கால் மணி நேரம் பண்ணியிருக்கிறோம், வெளி உலக சிந்தனையே வரலை அப்படின்னா சக்சஸ்ஃபுல்லா பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். ஸோ வெளியே நம்முடைய சிந்தனை போகாம உள்ளுக்குள்ள நம்ம போறோம் அப்படின்னாலே அது ஒரு ஆழமான தபஸ்யா தான்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. இப்ப நாங்கள் இந்த பயிற்சி செய்யக்குள்ள முதல் விதை சொரூபத்துக்கு போயிட்டு பேருந்து திரும்ப சூட்சத்துக்கு வந்தாங்க. நாங்கள் பரிஸ்தாவா சூட்சத்துக்கு போயிட்டு பேருந்து விதை சொரூபத்துக்கு போயிட்டு பேருந்து வரலாம் தானே? ஆத்ம உணர்வுல இருக்கைக்குள்ள சரீரத்திலிருந்து ஆத்ம உணர்வு பயிற்சி செய்துட்டு அங்கே இருந்தோடனே நான் ஒளி உடலோட சூட்சத்துக்கு போயிட்டு பேருந்து அங்கிருந்து பரந்தாமத்துக்கு விதை சொல்லிட்டு அனுபவிச்சு பேருந்து சூட்சத்துக்கு வந்து பேருந்து இந்த சரீரத்துக்கு வரலாமான்னு கேட்டாங்க.
ஆமா ஆமா, கரெக்ட். ஆக்சுவலா இது வந்து எப்படின்னா நமக்கு மூணு அதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் மாதிரி தான், சரிங்களா? நாம வந்து பாபா அடிக்கடி சொல்லுவாங்க, உங்களுக்கு எப்ப சரீரத்தினுடைய அந்த கர்ம விஷயங்கள் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா, இப்ப எப்படி வந்து நம்ம ஆஃபீஸ் போறோம், வேலை முடிஞ்சிருச்சுன்னா வீட்டுக்கு வந்துடுவோம். அந்த மாதிரி நமக்கு பாபா எப்போதுமே சொல்றது, நீங்க சரீர ரீதியில உங்களுடைய காரியங்கள் முடிஞ்சிருச்சுன்னா சரீரத்தை விட்டு வெளியே வந்துருங்க. சரி, வெளியே வந்துட்டோன்னா நமக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு ஃபரிஸ்தா உடையில பாபா கூட இருக்கிறது சூட்சுமவனத்துல, இன்னொன்னு ஆப்ஷன் பரந்தாமத்துல இருக்கிறது. ஸோ உங்களுக்கு ரெண்டு இடம் இருக்குது. நம்ம சரீரத்திலிருந்து விடுபட்டு ஃபரிஸ்தா ஒளி உடல்ல பிரம்ம பாபாவை சந்திக்கக்கூடிய, மம்மாவை சந்திக்கக்கூடிய அனுபவம் நமக்கு. அது மட்டும் கிடையாது, நீங்க யாருக்காச்சும் நம்ம சகாஷ் கொடுக்கணும், சக்தி கொடுக்கணும், இல்லை யாருக்காச்சும் ஸ்பெஷல் யோகா பண்ண சொல்றாங்க அப்படின்னா நம்ம ஃபரிஸ்தா உடையில இருந்துட்டு அவங்களுக்கு நம்ம சகாஷ் கொடுக்கலாம். இது ஒரு ஆப்ஷன். இன்னொரு ஆப்ஷன் வந்து பரந்தாமத்துல கம்ப்ளீட், அதாவது கம்ப்ளீட்லி புள்ளி. இது வந்து அதை விட ஒரு பவர்ஃபுல் ஸ்டேஜ், ஃபரிஸ்தா ஸ்டேஜை விட ஒரு பவர்ஃபுல் ஸ்டேஜ். விதை பாபா எப்படி விதை ரூபமா இருக்கிறாரோ நம்மளும் விதை ரூபமா பாபா கூட இருக்கிறோம். ஸோ ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஆனா ஃபரிஸ்தா ரூபத்தை விட நாம பரந்தாமத்துல பாபா கூட ஜோதி ரூபமா விதை ரூபமா இருக்கிறது இன்னுமே பவர்ஃபுல் ஸ்டேஜ். பட் உங்களுக்கு எந்த நேரத்துல எப்படி இருக்க வசதியோ, சரீரத்திலிருந்து விடுபட்டு நீங்க சரீரத்துல இருக்கும்போது ஆத்ம உணர்வுல இருக்கிறீங்க, சரீரத்தை விட்டு விடுபடும் பொழுது விருப்பம் இருந்தா பாபா கூட பேசுறதுக்கு நம்ம சூட்சுமனத்துக்கு போகலாம், இல்லைன்னா பரந்தாமத்துக்கு போகலாம். ஸோ ரெண்டுமே பவர்ஃபுல், நிராகாரி ஆகாரி ரெண்டுமே பவர்ஃபுல்லான ஒரு ரெண்டு சொரூபங்கள்னு பாபா பல முரளிகள்ல இந்த ரெண்டு பயிற்சியுமே திரும்ப திரும்ப பண்ண சொல்லுவாங்க. நிராகாரி ஆகாரி. நிராகாரினா ஒளி உடல் கூட கிடையாது, ஜோதிர் பிந்து. ஆகாரினா ஒளி உடல், ஃபரிஸ்தா உடல். ஸோ ரெண்டுமே பவர்ஃபுல்லான ப்ராக்டிஸ் தான். ஸோ எந்த நேரத்தில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அந்த சொரூபத்தில் ரொம்ப நேரம் இருக்கக்கூடிய பயிற்சி பண்ணலாம். ஒரு நேரம் நிராகாரி பண்ணா ஒரு நேரம் ஆகாரி பயிற்சி பண்ணலாம்.
ஓம் சாந்தி பிரதர். ஓகே, இப்போ நீங்க சொன்ன ஒரு விஷயத்தை வச்சு தான் இது வந்து நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சு இந்த கேள்வி கேட்கிறேன். இப்போ நீங்க சொன்னீங்க தானே, தாதிமார் எவ்வளவு பயிற்சி பண்ணிச்சுன்னா அதுல எத்தனை பெர்சன்ட் நாங்க பண்றோமோ தெரியலன்னு சொல்லி. அதுக்கான முக்கியமான காரணம் என்ன? அதை நாங்க எப்படி நிவர்த்தி பண்றது? இதுல இங்க இந்த குரூப்ல நிறைய வெரைட்டியான ஆத்மாக்கள் இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு இது ஹெல்ப் பண்ணணுன்றதுக்காண்டி இந்த கேள்வி கேட்கிறேன் பிரதர். உங்களோட வாய் வந்தா நல்லா இருக்கும்.
அதாவது பயிற்சியில வந்து பெர்சன்டேஜ் மாறுது, அதுக்கு காரணம் கேக்குறீங்களா? எப்படின்னு கேக்குறீங்களா?
ஆமா, என்ன எங்களை தடுக்குது? என்ன இப்ப அந்த காலத்துல முயற்சி என்ன, அந்த காலத்துல இருந்த ஃபெசிலிட்டிஸ் விட இப்ப எல்லாமே இருக்குது.
கிடையாது. ஓகே ஓகே, புரியுது. ஆக்சுவலா அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த காலத்துல அவங்க நிறைய வெளிமுகமா வரல. வரலன்னா காரணம் என்னன்னா, பிரம்ம பாபா நீங்க வந்து உங்களுக்கு ஒரு குஞ்சு தாதியுடைய ஒரு அனுபவம் ஒன்று இருக்கு. லாஸ்ட் டைம் நம்ம சங்கமேகம் மேகசின் உங்களுக்கு வருதான்னு தெரியல, நம்ம தமிழ்ல பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். குஞ்சு தாதியினுடைய அனுபவம், நீங்க கேட்குற கேள்விக்கான பதில் அதுல இருக்கு. எப்படின்னா, பிரம்ம பாபா வந்து ரொம்ப இன்டென்ஸ் எஃபோர்ட், கண்டினியூஸா நைட் ஃபுல்லா தபஸ்யா பண்ண வச்சிருக்கிறாங்க. இப்ப நாமக்கு அந்த அளவுக்கு பயிற்சி பண்ண சொன்னா நம்ம யாருமே பண்ண ரெடியா இல்லை, பண்ணவும் மாட்டோம். ஏன்னா நாம என்ன சொல்றோம், நம்முடைய ஒரு தொழில் அல்லது குடும்ப சூழ்நிலைகளை நம்ம காரணங்கள் சொல்றோம். ஆனா அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில தாதிமார்களுக்கு தபஸ்யாவை தவிர வேற எந்த ஒரு விஷயமும் கிடையாது. முழு நேரம் அவங்க பாபாவுடைய அந்த மகா வாக்கியங்களை கேட்பாங்க, பாபா கிட்ட பேசுவாங்க, தபஸ்யால இருப்பாங்க. ஸோ 100% பயிற்சி பண்ணுவதற்கான சூழ்நிலைகள் அப்ப இருந்துச்சு. அப்ப என்ன அப்படின்னா, அவங்களுடைய மனம் வெளி உலகத்துல போகவே இல்லை, ஒரு தாட் கூட வெளியே போல. அப்ப ஒரு அவங்க அனுபவத்துல சொல்றாங்க, அவங்க கோர்ஸ் எடுக்கும்போது ஒரு தாட் ரீடர் வந்திருந்தாராம். அந்த தாட் ரீடர் பிரம்மகுமாரிகள் எந்த அளவுக்கு பக்கா தபஸ்விங்கிற செக் பண்ணாங்களாம். ஆனா அந்த தாட் ரீடர் கோர்ஸ் முடிக்கும்போது அப்ப பாபா கூடவே ரெண்டு தாதியை அந்த கோர்ஸ் எடுக்கும்போது கூடவே போய் உட்கார சொன்னாங்களாம். ஆனா அந்த மூணு பேருமே நான் ஆத்மா பரமாத்மாவுடைய குழந்தைங்கிற அந்த ஒரு விஷயத்தை தவிர வேற எந்த தாட்ஸும் உங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி அந்த தாட் ரீடர் வந்து மன்னிப்பு கேட்டாங்களாம் அந்த தாதிமார்கள். தாதிமார்கள்னா அப்ப அவங்க சின்ன சின்ன சிஸ்டர்ஸ் தான். இப்ப தாதிமார்கள், அப்ப சின்ன சின்ன சிஸ்டர்ஸ். அவங்க வந்து மன்னிப்பு கேட்டாங்களாம். அவ்வளவு பக்காவா யோகியா பாபா ஒவ்வொரு குழந்தையும் வளர்த்திருக்கிறார்.
அவங்க இன்னைக்கு முழு உலகத்துல பெரிய தூண்களாக இருந்து இன்னைக்கு பெரிய பெரிய தாதிமார்கள் போயிருக்கிறாங்க. அவங்களுடைய தபஸ்யால தான் எங்கேயும் உருவாயிருக்கு. அது காரணம் அப்படிப்பட்ட தபஸ்யாவை பாபா பண்ண வச்சிருக்கிறாங்க. பட் இப்ப நம்ம பண்ணக்கூடிய தபஸ்யா வந்து ரொம்ப டைல்யூட்டட். டைல்யூட்டட்னா நம்ம வீட்டில் இருப்போம், எல்லாம் ஃபோன் பார்ப்போம், எல்லாம் பண்ணுவோம், கொஞ்சம் கொஞ்சம் தபஸ்யா. இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் தபஸ்யா இல்லை, அவங்க வந்து ஃபுல் தபஸ்யா. அவங்க வெளி உலகத்துல வந்தது கொஞ்சம் கொஞ்சம், நாம ஃபுல், நாமன்னா சொல்ற தப்பா நினைக்க வேண்டாம், நம்ம ப்ராக்டிக்கலி ஸ்பீக்கிங் நாம தொழில் விஷயங்கள், ஈவன் இப்ப சேவையினுடைய விஸ்தாரங்கள்ல ஜாஸ்தி இருக்கிறோம். தபஸ்யாவினுடைய பர்சன்டேஜ் 10% தான் இருக்குது. ஆனா அவங்க மற்ற தபஸ்யா தான் அவங்களுக்கு 90%, மற்ற விஷயங்கள்ல அவங்க 10% தான் இருந்தாங்க. ஸோ இப்போ சுச்சுவேஷன் அப்படியே தலைகீழ மாறிடுச்சு. அதனால நம்முடைய தபஸ்யாவினுடைய பலமும் சக்தியுமே அந்த காலத்தை கம்பேர் பண்ணும் பொழுது, ஆனா அப்படி முடியுமானா கண்டிப்பா முடியும். ஆனா அதுக்காக தான் பாபா என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி பட்டி வைக்கிறாங்க இல்லையா, ஒரு மதுபன்ல 3 நாள் ஒரு வாரம் அப்படி எதுக்கு கூப்பிட்டு வைக்கிறாங்கன்னா, அந்த கூப்பிட்டு வைக்கும் போது தாதியே ஒரு தடவை சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த 3 நாள் பட்டி எதுக்கு வைக்கிறோம்னா, நாங்க அந்த காலத்துல பிரம்ம பாபா கூட இருந்து அப்படி ஒரு டீப் தபஸ்யா நாங்க பண்ணது அனுபவத்தை நீங்களும் பண்ணணும், பண்ண வைக்கணுங்கிறதுனால இது போன்ற பட்டிகளை அரேஞ்ச் பண்றோம் அப்படின்னு மதுபன்ல சொல்லியிருக்கிறாங்க. தாதி சொல்றாங்க, ஒரு தடவை ஜானகி தாதி கிளாஸ்ல சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அந்த அளவுக்கு நம்ம அனுபவம் பண்றோமா? இப்ப மதுபன் போனா கூட ஒரு வாரம் நம்ம மதுபன்ல இருக்கிறோம், ஆனா அந்த அளவுக்கு தபஸ்யாவினுடைய சூழ்நிலை இருக்குதா அப்படின்னு கேட்டா, இது அவங்க அவங்க செல்ஃப் சுயமா அவங்க பண்ணக்கூடிய புருஷார்த்தத்தை பொறுத்து. ஏன்னா இப்ப நிறைய சேவையினுடைய விஸ்தாரம் மற்ற மற்ற விஷயங்கள் வந்துட்டதுனால அந்த டீப் தபஸ்யாங்கிறது ரொம்பவே கம்மியாயிடுச்சு. பட் ஆனா நாம அதுக்கு செல்ஃபா கவனம் கொடுத்து பண்ணாதான் முடியுமே தவிர, இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல அப்படிப்பட்ட டீப் தபஸ்யாங்கிறது ரொம்பவே வாய்ப்பு குறைவாக தான் இருக்கு.
Thank you brother, நன்றி. அப்ப இன்னும் இப்ப எனக்கு ஒரு கேள்வி. அப்ப நீங்க சொன்னீங்க தானே சேவையில விஸ்தாரத்துல நாங்க நிறைய இன்வால்வ் பண்ணிருக்கிறோம்னு சொல்லி. அப்ப அதை என்ன செய்யற? அப்ப சேவையில இருக்கக்குள்ள அதை கம்மி பண்றது நல்லதா செல்ஃபுக்கு? என்ன, அதை பற்றி உங்களோட
அதாவது உங்களுடைய தபஸ் சேவை வந்து இப்ப இனி வரும் காலங்கள்ல சரி, இப்ப அப்ப நமக்கு உடனே நம்ம பாபாட்ட திரும்பி கேள்வி கேட்போம், பாபா அப்ப சேவையில இருந்து விடுபட்டு நான் தபஸ்யா பண்ணட்டுமா? ஆக்சுவலா இப்ப வந்து பாபா அதனாலதான் பல முரளிகளை தெளிவா பாபா சொல்றாங்க, நீங்க சொற்கள் மூலமா செய்யக்கூடிய சேவையினுடைய பிரபாவம் ரொம்ப கம்மியா தான் இருக்கும், ரிசல்ட் கம்மியா தான் இருக்கும். ஆனா ரிசல்ட் எதுல கிடைக்கும் பாபா சொல்றாங்க, நீங்க மனசா சேவை செய்யும் பொழுதுதான். மனசா சேவைனா வேற ஒண்ணும் கிடையாது. நாம சக்திசாலி அசரீரி பயிற்சிகள் நம்ம செய்ய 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 ஆட்டோமேட்டிக்கா நம்ம இருக்கக்கூடிய சென்டர்களுக்கு நிறைய புது ஆத்மாக்கள் வருவாங்க. அப்ப புது ஆத்மாக்கள் வருவது நாம நம்ம கோர்ஸ் கொடுக்குறோம், நம்ம வெளியே போஸ்டர் கொடுக்குறோம், பாம்ப்ளெட் கொடுக்குறோம், அப்படிதானே வருவாங்க நம்ம நினைக்கிறோம். ஆனா ஆக்சுவலா பாபா சொல்லக்கூடிய ரகசியமான ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய டீப் தபஸ்யா தான் நிறைய ஆத்மாக்களை யஜ்ஞத்துல கொண்டு வந்து சேர்க்கும். அப்ப கடைசி சம்பூர்ண தன்மையினுடைய நெருக்கத்துல வரும்பொழுது எல்லா ஆத்மாக்களும் வந்துருவாங்க, எல்லாருக்கும் பாபாவோட செய்தி கிடைக்கும். ஆனா எப்படி கிடைக்கும்? நம்முடைய எல்லாருமே நம்ம டீப் தபஸ்யால இருப்போம். அப்ப நம்முடைய மனசா சேவையினுடைய சக்தி மூலமா தான் கடைசி பாபாவுடைய பிரத்யட்சம் நடக்க போகுது. இந்த சொற்கள் மூலமா செய்யக்கூடிய சேவைகள் அல்லது மீடியா மூலமா செய்யக்கூடிய சேவைகள் எல்லாமே இப்ப ஒரு என்ன சொல்றது, இது அந்த அந்த ஃபார்மேட் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு இருக்கு. அதனால பாபா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க சொற்கள் மூலமா சேவை செய்யுங்க, செய்ய வேணான்னு பாபா சொல்லல. ஆனா சொற்கள் மூலமா செய்தாலும் ரொம்பவும் வெளிமுகத்துல வராதீங்க. நீங்க வெளிமுகத்துல வந்தாலும் ஞானம் கொடுங்க, சேவை செய்யுங்க. ஆனா கொடுத்து முடிச்ச அடுத்த செகண்டு உள்ளுக்குள்ள உள்நோக்கு முகம் ஆயிடுங்க. அதான் பாபா சொல்ற ஈஸியான வார்த்தை. சரீரத்துல இருந்து ஞானம் கொடுங்க, கொடுத்து முடிச்சிட்டீங்களா ஒரு செகண்ட்ல சரீரத்திலிருந்து விடுபட்டுருங்க. பட் அந்த அளவுக்கு அக்யூரேட்டா நம்ம பாபா சொல்றத நாம அப்படி பண்றோமா? ஒன்ஸ் நம்ம சேவையில வரும்பொழுது ரொம்ப வெளிநோக்கு முகம் ஆயிடுறோம். வெளிநோக்கு முகம் ஆயிடும் பொழுது என்ன ஆயிடுது அப்படின்னா, நம்ம அதுல வரோம், சேவையினுடைய பேர் புகழ், அப்புறம் சேவையினுடைய விஸ்தாரங்கள், அப்புறம் அது சம்பந்தமா பேசுறது, அப்படியே போயிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா முழு நாள்ல சரீரத்திலிருந்து விடுபட்டு இருந்த நேரம் கணக்கு போட்டு பார்த்தா ரொம்ப கம்மியா இருக்கு. ஆனா தாதிமார்கள் அப்படி கிடையாது. தாதிமார்கள் சப்தத்துல எவ்வளவு நேரம் வந்தாங்களோ அதுக்கு ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் டைம் அவங்க வந்து சரீரத்திலிருந்து விடுபட்டு இருந்த பயிற்சி பண்ணியிருந்தாங்க. பட் இன்னைக்கு அப்படி இருக்குதான்னு கேட்டா அப்படி இல்லை. ஆனா பண்ண நாம, அதாவது இதனுடைய விஷயம் வந்து நாம இப்பவுமே அப்படி இருக்கணுங்கிறது பாபா விரும்புறாங்க. ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலைகள் அப்படியாக இல்லை. ஆனா இருக்கணுங்கிறது பாபாவுடைய விருப்பம். ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் நான் ஹைலைட் பண்ண விரும்புறேன். என்ன அப்படின்னா, உங்க சரீரத்திலிருந்து நீங்க ஒருத்தருக்கு ஞானம் கொடுக்குறீங்க, கோர்ஸ் கொடுக்குறீங்க, இல்லை ஏதோ ஒரு சேவை செய்றீங்க, இல்லை கிச்சன் சேவை செய்றீங்கன்னா சரீரத்தில இருந்து செய்யுங்க. செஞ்சு முடிச்சதும் அடுத்த செகண்டு சரீரத்திலிருந்து விடுபட்டுருங்க, பாபாட்ட வந்துருங்க. அந்த ஒரு ஸ்டேஜ், பெர்ஃபெக்ட் ஸ்டேஜ் தான் பாபா விரும்புறாங்க. அதுக்காக சேவையிலேருந்து நம்ம சேவை செய்யாம விடுபட்டு இருக்கணுங்கிறது பாபாவுடைய விஷயம் கிடையாது.
ஓகே பிரதர், நன்றி.